செய்வனைய எடுக்கிறேன்.
இரு இரு, வீடியோ எடுக்கிறது.
எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஆசை. ஜாலியா இருக்கு பாப்பாக்கு. ஸ்டோர் சாமான் வாங்க வந்திருக்காங்க. கடைக்கும் வேற சாமான் காலி ஆயிடுச்சுன்னு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்களாம்மா? ஐயோ, என்ன வாங்க வந்திருக்கீங்க? ஏ பூச்சி, இங்க பாருங்க, மல்லிகை கடைக்கு வந்திருக்காங்க. ஸ்டோர் சாமான் வாங்க வந்திருக்காங்க. மல்லிகை சாமான்லாம் வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, மல்லிகை சாமான்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. வீட்டுக்கு போனோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஸ்ரீவாணிமா கடைக்கு வந்து. இப்பயே வந்து 10 மாசத்துலேயே வந்து ஸ்டோர் சாமான் வாங்க வந்திருக்காங்க அவங்க. என்னம்மா, பார்க்குக்கு போகலாமா? ஆ வாங்க போகலாம்.
வா.
ஸ்ரீவாணி பார்க் இருக்கு அங்கே. அப்படி இங்கே பாருங்க, அங்கே பார்க் இருக்கு. ஸ்ரீவாணி வந்து பார்க்குக்கு போக போகிறாங்க. ஸ்ரீவாணி ஊஞ்சல் விளையாண்டு இருக்காங்க. ஸ்ரீவாணிமா, ஸ்ரீவாணி தங்க பொண்ணு.
அங்க போறா.
அவங்க வந்து ஸ்ரீவாணி வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக சுற்றின்னு விளையாண்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஆசை. அதுவும் இப்போ ஸ்ரீவாணி கூட உட்காந்து விளையாட்டு இருக்கேன். ஸ்ரீவாணி தங்கம், அங்க பாருங்க, அங்க பாருங்க. அப்பா, இன்னும் நிறைய இருக்கு. சர்க்கஸ்லாம் இருக்கு இங்க. சர்க்கஸ்லாம் விளையாடலாம் ஜாலியா. நிறைய பசங்க விளையாட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி எவ்வளவு லைக் பண்றா பாருங்க. இந்த விஷயம் வந்து மாமாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியாது. நாங்க கடைக்கு வந்தோம், அப்படியே பூங்கா பார்த்தா எடுக்கிறோம். நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா? எவ்வளவு லைக் பண்றாங்க பாருங்க ஸ்ரீவாணி. உங்க ஸ்ரீவாணி. போதுமா? போலாமா? போலாமாம்மா? வீட்டுக்கு போலாமா? மானாமா அழுகுறாங்க. அங்க தாத்தா பாரு, அந்த ஊஞ்சல் போயிட்டு இந்த ஊஞ்சல்ல வந்துட்டாங்க ஸ்ரீவாணிமா. அவங்க வந்து நிறைய பேர் வந்து விளையாட்டு இருக்காங்க. அதை பார்க்கறதுக்கோசரம் அவ்வளோ ஜாலியா இருக்காங்க. அங்க பாருங்க, பசங்க விளையாட்டு இருக்கிறதுனால அந்த அம்மா அங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ
நான் அடித்தா வர்றவா அண்ணன் தான் வர்றதுக்கு.
வா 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 வா. ஆ ஆ வா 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 வா.
பயமா இருக்கு.
ஆ ஆ
ஒன்னாவதா?
இரு இரு, வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது. ஆ வா வா.
ஐயம்மா.
ஆய் ஆய்
சுத்துங்க சுத்துங்க.
ஆய்.
எக்ஸசைஸா அம்மா? எக்ஸசைஸ் செய்றீங்களா? ஆ வாங்க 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 வாங்க. ஏய் பூச்சி, ஸ்ரீவாணிமா. ஐயோ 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 ஐயோ, பொறுமையா பொறுமையா, ஜாலியா இருக்கு, ஜாலியா. இங்க வந்து ஒரு பாப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கூட வந்து ஸ்ரீவாணிமா விளையாடிட்டு இருக்காங்க. எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க, ஜாலியா இருக்கு போல இருக்குது அவங்களுக்கு. சரிம்மா, ஹாப்பியா? ஜாலியா இருக்கு பாப்பாக்கு. பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க, தாத்தா கூட உட்காந்துட்டு விளையாடிட்டு இருக்கா.
ஆடா.
ஜாலியா இருக்கா அவ, அதனால சிங்கம் ஒன்று புறப்பட்டது. இதை எக்ஸசைஸ் பண்றேன் அம்மா. இங்க போய், இங்க வச்சு, இங்க போய் எக்ஸசைஸ். பாப்பா கஷ்டம் என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்குது பாருங்க. ரொம்ப நேரம் விளையாட்டாங்க, விளையாட்டு காலேஜ் போய் வந்திருக்காங்க. ஸ்ரீவாணிமா ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருக்காங்க.
போதுமா? போதுமா?
போலாமா வீட்டுக்கு போலாமா? இல்லையா போதும், இல்லையா போதும், இல்லையா? கோவப்படுறது இன்னும் இல்லைன்னாமா அவங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு வந்து உங்கள் லட்டுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.